அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தலை முடி கொட்டுறது, சொட்டை உழுவுறது, பொடு வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு மெடிசன் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வந்து நம்ம இதெல்லாம் வெந்தயம், கருஞ்சீரகம் அதெல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு இப்போ உள்ள கிளைமேட்டில் வந்து நம்ம சளியும் பிடிக்குது, எல்லாம் செய்யுது. அதுக்கு அதெல்லாம் வேணாங்காமல் எது நம்ம முக்கியமாக தேவையோ அந்த பேய் கொமட்டிங்க. பேய் கொமட்டி வந்து எங்கள் ஊரில் வந்து வயலில் கிடக்கும். நாங்கள் பச்சையாக எடுத்து பிச்சு தலையில் தேய்ப்போம், அதனால் கசப்பாக இருக்கும். ஆனால் இங்கே துபாயில் வந்து எனக்கு பேய் கொமட்டி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால நான் பவுட்ரு ஆர்ட்ரு பண்ணேங்க. இதுதாங்க பேய் கொமட்டி பவுட்ரு. பாருங்கள், இந்த பேய் கொமட்டி பவுட்ரு நம்ம தேய்ச்சோன்னா தலையில் கண்டிப்பாக பொடு வைக்காது, சொட்டை உழுவாது, முடி கொட்டாது. கண்டிப்பாக முடி கொட்டாது, ஆனால் முடி நல்லா வளரும். அதுக்கு இது இந்த பவுட்ரு வச்சுங்க. இந்த எண்ணெய் வந்து இதோ இருக்கு பாருங்க, அதான் பேய் கொமட்டி எண்ணெய் தான் இதுவும். இந்த எண்ணெயை வந்து நான் ஒரு 2 சொட்டு நம்ம தேங்காய் எண்ணெயில் ஊற்றி வச்சுட்டு நம்ம எப்போவுமே டெய்லி தலையில் தேய்ச்சிட்டு இருக்கணும். அதுக்கு தாங்க இது. இது எப்போவுமே இந்த பவுட்ரு ஏன் கேட்டேன்னா, நம்ம குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷங்க பவுட்ரு வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சு தலையில் ஒரு இப்படி ட்ராப் ட்ராப்பாக எடுத்து எடுத்து கரெக்டாக தலையில் தேய்ங்க. ஆனால் வந்து நல்லா ஒரு இது தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் தலையில் இருக்குன்னு, அதுக்கு பிறகு நீங்கள் தலை குளிச்சு பாருங்கள். உங்கள் முடியும் கொட்டாது, தலையில் பொடுவும் வைக்காது, சொட்டையும் உழுவாது. அதுக்கு தாங்க பெஸ்ட்டுங்க. கண்ட மெடிசனை வாங்கி நம்ம உடம்புக்கு நம்ம கெடுத்துக்கிற பதில் இயற்கையான பொருள் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. ஆனால் நம்மளுக்கு, எனக்கு நிஜமாக சொல்கிறேன், எனக்கு வெந்தயமும் கருஞ்சீரகமும் எனக்கு ஒத்துக்காது, எனக்கு சளி பிடிக்கும் எனக்கு. அதனால நான் அதை யூஸ் பண்ணாமல் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறதாங்க. என் முடியெல்லாம் அல்லாடிக்கிற கொட்டுனது கிடையாது. அதனால் துபாய் வந்து எனக்கு நான் பயந்து தான் கிடந்தேன். ஆனால் இங்கே உள்ள தண்ணி கண்டிப்பாக கொட்டுண்டு, ஆனால் இல்லைங்க. இதை நீங்களும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.